பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. இவ வேற இப்படி சொல்லிட்டா, இப்போ ஏதாவது நம்ம பண்ணியே ஆகணும், என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கோபி யோசிச்சுட்டு இருக்காங்க. ராதிகா கிட்ட நேராக வந்து கோபி வந்து அந்த செஃப் கிட்ட மட்டும்தான் சமைக்கணுமா ராதிகா? ஆமாம் கோபி, நான் உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டேன். நாளையிலேருந்து நிறைய புது டிஷ்ஷாக நான் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறேன், அவங்க கிட்ட நீங்கள் சொல்லிடுங்கன்னு சொன்னதும், இல்லை பேபி அது வந்துன்றாங்க. ஏன் கோபி உங்களால் முடியாதா? கண்டிப்பாக உங்களால் முடியும், உங்களுடைய பிஸ்னஸோட டேலண்ட்டுக்கு நீங்கள்லாம் எங்கேயோ போக வேண்டிய ஆளுன்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி நான் போயிட்டு பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு நேராக நம்ம கோபி வந்து பாக்கியாவை தேடி போகிறாங்க. பாக்கியா அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்கிட்ட முக்கியமான விஷயம் பேசுகிற அளவுக்கு நீங்கள் அப்படி என்ன பண்ணியிருக்கீங்க? இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் இருக்க யாருக்கும் சொல்லக்கூடாது, அவ்வளோதானே. நான் அந்தளவுக்கு ஒன்றும் கீழ்த்தரமானவ கிடையாது. நான் செஞ்ச சாப்பாட்டுக்கு கை நீட்டி காசு வாங்கியாச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன இருக்குன்றாங்க. உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டு வந்து ரொம்பவே லோவில் போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன். என்னுடைய ரெஸ்டாரண்ட் எப்படி போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அதை நான் எப்படினாலும் மேனேஜ்மெண்ட் பண்ணிப்பேன். பட் நான் மற்றவங்களுக்கு சம்பளம் கொடுக்காத அளவுக்கு வந்து மோசமாக போகல, ஏதோ ஓரளவுக்கு போகுது. இல்லை நான் உனக்கு ஒரு ரெஃபர் பண்ணுறேன், அதை நீ ட்ரை பண்ணுறியான்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாங்க. அப்படி கோபி என்ன சொல்ல போகிறாங்க, அதுக்கு நம்ம பாக்கியா ஒத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.